ஹன் பரம்பரை சீனாவை ஆண்டு கொண்டிருந்த சமயம் அது. அவருக்கு சாகாவரம் தரும் அமிர்தம் கிடைத்தது. பரிசாக அதை அவர் உடனே குடித்து விடாமல் ஒரு நல்ல நாள் பார்த்து குடித்து கொள்ளலாம் என்று ஒரு ரகசியமான இடத்தில் பத்திரப்படுத்தி வைத்திருந்தார். இந்த ரகசியத்தை விஷயத்தை தெரிந்து கொண்ட அங்கே வேலை பார்த்த இளைஞன் ஒருவன் எடுத்து குடித்தவன் நான் சாகவே மாட்டேனே என்று சொல்லி தெரிய மாட்டிக்கொண்டான். கடுங்கோபமாகி போனார் மன்னர். நான் சாப்பிடவிருந்த சாகாவர அமிர்தத்தை ஒரு பணியாள் சாப்பிடுவதா? உடனே அவனுக்கு மரண தண்டனையை விதித்து விட்டார். தண்டனை நிறைவேற்றப்படும் முன் அமெரிக்கையாய் அருகே வந்து நின்றான் அந்த தண்டனை பெற்ற இளைஞன். மன்னா, நான் செய்ததற்காக மரண தண்டனை பெறுவது சரிதான். இதிலே ஒரு சிக்கல் இருக்கிறது. அதை தங்களது கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். ஆ, சொல்லு, என்ன சிக்கல்? நான் சாப்பிட்டது சாகாவரம் தரும் அமிர்தம் என்றால் நீங்கள் தூக்கில் போடும்போது நான் சாகக்கூடாது. அப்படியே நான் செத்து போனால் மன்னர் வைத்திருந்தது சாகாவரம் கொடுக்கும் அமிர்தம் இல்லை என்றாகிவிடுமே. சாகாவரம் இல்லாததை திருடியது எப்படி குற்றமாகும்? மன்னர் ஏன் மரண தண்டனை விதித்தார் என்றாகி அப்பாவியை கொன்ற பாவம் உங்களை வந்து சேர்ந்துவிடும். யோசித்து செயல்படுங்கள் மன்னா. குழம்பி போன மன்னர் இந்த இளைஞனை மன்னித்து விடுதலை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டார். அது சரி, சாகாவரம் தரும் அமிர்தத்தை குடித்தவனுக்கே சாவு நேர நேர்ந்ததை என்னவென்று சொல்வது? சாகாவரம் பெற்றவரின் கோரிக்கை இதுவாகத்தான் இருக்கும். அந்த சாவு வராதா? என்னை விடுவிக்காதா? விடுதலை தராதா? மனிதன் இறுதியாக இறப்பதற்கு இடையில் மனிதனால் பலமுறை செத்து விடுகிறான். சில நேரம் சில மனிதர்களால், சில நேரம் சில மாற்றங்களால். தகுதி பார்த்து யாரிடமும் பழகாதே. நீ இறந்த பிறகு, நீ செத்த பிறகு தகுதியுள்ளவன் கைகட்டி நிற்பான், தகுதி இல்லாதவன் தான் உன்னை சுமந்து கொண்டு செல்வான். விவேகங்கள் வாழ்நாளை நீட்டிக்கும் வீரிய விதைகள். இழந்த செல்வம், நேர்ந்த அவமானம், கேட்ட வசை சொல், இந்த மூன்றையும் விவேகமுள்ள மனிதன் வெளியே சொல்ல மாட்டான். ஒருவர் உங்களை குறைத்து பேசும்போது அடக்கமாயிருங்கள், அது உங்கள் வீரம். ஒருவர் உங்களை புகழ்ந்து பேசும்போது எச்சரிக்கையாயிருங்கள், அது உங்கள் விவேகம். நினைவிருக்கட்டும், வேகம் எதிர்பார்த்த முடிவை தரும், விவேகம் எதிர்பார்ப்பினை முடிவாக தரும். வேகமான வண்டிகள் வேகத்தடையில் விழுந்தன, விவேகமான வண்டிகள் வேகத்தடையை மீறி பாய்ந்தன. உலகில் சாகாவரம் பெற்ற பொருள்கள் புத்தகங்களே, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.